வணக்கம் நண்பர்களே, welcome to Movie Critic channel. இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, ரீசெண்டா தமிழ் டப்பிங்குடன் ஸ்காட் அட்கின் அவர்களோட நடிப்புல ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் படமா வெளிவந்திருக்கிற Diablo படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். படத்தோட ஆரம்பத்துல படத்தோட ஹீரோ ஸ்காட் அட்கின் 15 வருஷம் சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வெளியே வராரு. அவரு வெளியே வந்த உடனே ஒரு பெரிய பணக்கார நபரோட பொண்ணை கடத்துறாரு. அந்த பணக்கார நபர் தன்னுடைய பொண்ணை மீட்கணும் அப்படிங்கறதுக்காக வில்லன் கிட்ட உதவி கேட்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த படத்துல ஏற்படுற சண்டை காட்சிகள் என்னென்ன அப்படிங்கறதையும் அந்த பொண்ணு உண்மையிலேயே யாரு அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல லீடா நடிச்ச ஸ்காட் அட்கின் ஆகட்டும் மற்றும் பல முக்கிய நடிகர்களாகட்டும் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா சூப்பரா நடிச்சிருக்காங்க. இந்த படம் 1 மணி நேரம் 30 நிமிஷம் ரன் ஆகக்கூடிய ஷார்ட்டான படம். குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். ஸ்காட் அட்கின் ஒரு திறமையான தற்காப்பு கலை வீரர் அப்படின்னு நமக்கே தெரியும். இந்த படத்துல அவர் பண்ற ஹேண்ட் டு ஹேண்ட் சண்டை காட்சிகளாகட்டும், கன்ஷாட் சண்டை காட்சிகளாகட்டும், சேசிங் காட்சிகளாகட்டும், இதெல்லாம் படத்துல நல்லாவே இருக்குது. படத்துல வர சண்டை காட்சிகளை இவங்க சினிமாட்டோகிராபிக்கு மூலமா கவர் பண்ண விதங்களாகட்டும், படத்தை கலர்ஃபுல்லா பிரசன்ட் பண்ண விதங்களாகட்டும், இந்த இடங்கள்ல சினிமாட்டோகிராபிக் நல்லாவே இருக்குது. படத்தோட குறைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படம் பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு பரபரப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெருசா ஏற்படுத்தாம பிளாட்டா தான் படத்தோட திரைக்கதை மூவ் ஆகுது. படத்துல ஹீரோ தன்னுடைய மனைவியை பத்தி பேசுவாரு. அந்த காட்சிகளாகட்டும், ஹீரோவுக்கும் அந்த பொண்ணுக்கும் இடையே நடக்கிற எமோஷன் காட்சிகளாகட்டும், இந்த காட்சிகள் ஒரு காட்சியா தான் தெரியுதே தவிர பெரிய எமோஷன் டெப்தை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்தோட கதைக்களமே அடுத்து இப்படிதான் நடக்கும் அப்படின்னு நம்மளால யூகிக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய பல படங்கள்ல பார்த்த ஒரு நார்மலான ரிவெஞ்ச் கதைக்களம் தான். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். 10க்கு 5.3 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கக்கூடிய வைலன்ஸ் காட்சிகளும் படத்துல போட்டோவை வச்சு வரக்கூடிய ஒரு அடல்ட் காட்சியும் இருக்குது. சோ ஃபேமிலியோட பாக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. இந்த படம் தமிழ் டப்பிங்லயே இருக்குது. ஆக்ஷன் பட ரசிகர்களை கவர்றதுக்கான வாய்ப்பு இந்த படத்துக்கு இருக்கு. என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.